ரொம்ப ஒரு நல்ல வாழ்க்கைக்கு அடையாளமா அமை அமையும் பருவம் அப்படின்றா வாலிப பருவம் மட்டும்தான். நல்ல வாழ்க்கைக்கு ஒரு வாழ்க்கையை திறம்பட தீர்மானிக்கிறதுக்குரிய அந்த ஒரு ஸ்தானம், அந்த ஒரு சக்தி, அந்த ஒரு எனர்ஜி, அந்த ஒரு உத்வேகம், அந்த ஒரு வியூகம், அந்த வித ஃபார்முலா அத்தனையுமே ஒரே டயத்துல, ஒரே காலகட்டத்துல, ஒரே பருவத்துல அமையறக்குரிய அந்த ஒரு ஸ்தானம் தான் வாலிப பருவம். இந்த வாலிப பருவத்துல பல பேர் வந்து படிப்புலயே வாழ்க்கையை கொண்டு போவாங்க. பல பேர் படித்து முடித்துட்டு தங்களோட வாழ்க்கையை வந்து செலுத்திக்கிட்டு இருப்பாங்க. நாம வாழ்ற வாழ்க்கையோட அடையாளம், நாம வாழ்ற வாழ்க்கையோட எண்ணிக்கை, எத்தனை வருட காலங்கள் நாம வாழ போறோமா அப்படின்றத பத்தி நம்ம பேசியிருக்கோம். ஆனா நம்மளோட சமுதாயம், நம்மளோட நாடு, நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட உறவு, நம்மளோட குடும்பம், நம்மளோட பாரம்பரியம், இது எல்லாமே இந்த வாலிப பருவத்துல மட்டும்தான் தீர்மானிக்கப்படுது அப்படின்றத பத்தி விவேகானந்தர் வந்து ஒரு அருமையான நிகழ்ச்சிகள்ல சொல்லியிருப்பார். இளைஞர்களை விடுங்கள், நான் மாற்றி அமைக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா அவங்க வேகமா செயல்படுவாங்க அப்படின்றது மட்டுமல்ல, அவங்க திறம்பட செய்து முடிப்பார்கள் அப்படின்றத பத்தியும் அவங்க வந்து அருமையான ஒரு பதிவை பத்தி பேசியிருந்தார். ஒரு மிகப்பெரிய வைராக்கியம் பிடித்த மனிதர் அப்படின்ற அந்த விவேகானந்தரை பத்தி நம்ம சொல்லலாம். இளைஞர்கள் மேல அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வைத்த முதல் மனிதர் என்றா அந்த விவேகானந்தரை பத்தி நம்ம சொல்லலாம். அடுத்தபடியா இளைஞர்களுக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்த அப்துல் கலாமை பத்தியும் நம்ம வந்து இப்ப பகிர்ந்துக்கலாம். இவங்கெல்லாம் நிறைய விஷயங்கள்ல வந்து நம்மளோட வாழ்க்கையில அந்த வாலிப பருவத்துக்கும் அவங்களும் வாலிபவர்களாகவே மாறி அந்த வாலிபர்களுக்காக பலவித விழிப்புணர்வுகள் மட்டுமல்ல, வாழ்க்கை தரத்தை எப்படி வாழணும்ன்றதை வகுத்து கொடுத்த ஒரு அருமையான ஒரு சூழல் இன்னைக்கு வந்து நாம பல பேர் வந்து அதெல்லாம் நினைத்து பார்க்க முடியாம மதுவினால் நாம மயங்கி கிடக்கிறோம் பாத்தீங்களா. ஏன்னா இப்ப ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு முன்னாடி நம்ம சென்னை போரூர் டோல்கேட் பக்கத்துல பஸ் ஸ்டாண்டுக்காக நின்றுகிட்டு இருக்க அந்த ஒரு இடத்துல நடந்த ஒரு சின்ன ஒரு சங்கடங்கள் தான். திருநங்கைகள் அந்த இடத்துல வந்து நின்றுகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்க யாரையுமே கட்டாயப்படுத்தின மாதிரி தெரியல. திருநங்கைகள் நிக்கிறாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு வண்டியிலையும் வந்து அவங்க உதவி கேட்கறாங்க, அவ்வளவுதான். அப்ப அந்த உதவி கேட்கும் போல உதவி தர்றது மாதிரியா முயற்சி பண்ணி அவன் வந்து அப்படியே கடத்தி கடத்தி அந்த டோல் அந்த கிராசிங்கை தாண்டி வெளியில அந்த கடைசியில கொண்டு போயிட்டு அவன் குடி குடிச்சதுனால அவங்கள்ட்ட கேட்கிற கேள்வி எல்லாம் கொஞ்சம் நஞ்சல்ல, ரொம்ப காது கொடுத்து கூசுற மாதிரியான பஸ்ஸுக்காக டிராவல் ஆம்னி பஸ்ல ஏறுறதுக்காக நிறைய பேர் அந்த இடத்துல நின்றுகிட்டு இருக்காங்க. அத்தனை பேருக்கு மத்தியில ரொம்ப கேவலமான வார்த்தைகளால அவன் கொடுக்கிற அஞ்சு ரூபா காசை கையில கொடுத்திருந்தாண்டா அவங்க சந்தோஷமா தலையில வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு பேசாம போயிருப்பாங்க.
அந்த குடி குடித்ததுனால அந்த ஒரு இளைஞன் பண்ண அந்த ஒரு சேட்டை அத்தனை பேரையும் அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சங்கடமான ஒரு சூழலை தான் இழுத்து கொண்டு வந்தது. என்ன செஞ்சிட முடியும்? தண்ணி அடிச்சவன அடிக்கவே முடியும். அந்த ஒரு திமிரு தெனாவட்டு இருக்கிறதுனாலே இன்னும் முதல்ல நிறைய பேர் இதே மாதிரியாவே போயிட்டாங்க. அப்ப ஆட்கள் நிறைய பேர் வந்து அந்த பஸ்ஸுக்காக காத்திருக்காங்கன்றதெல்லாம் அவங்க மறந்துட்டு அந்த திருநங்கைகளோட பேசுன அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு சங்கடமான ஒரு நிலை வந்ததுனால அப்புறம் அந்த இடத்துல வந்து அப்புறம் போலீஸ்காரங்களோட உதவினால அந்த இடத்துல வந்து நமக்கு அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டது. நிறைய பேர் ஆட்கள் கூட்டி அது ஒரு அஞ்சாறு நிமிடங்கள் வந்து நம்மளோட அந்த போக்குவரத்து கூட நமக்கு சங்கடப்படுற நிலைமைதான் வந்தது. இது எல்லாமே நாம கத்துக்கிறக்கூடிய ஒரு பெரிய பாடம் என்னன்னா, உலகத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வல்லமைய தெய்வம் நமக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துல நாம வாழ போற இந்த மனித வாழ்க்கையில வந்து நமக்கு இந்த வாலிப பருவத்தை ஒரு பொக்கிஷமா கொடுக்கும் போல நாம வந்து அதை ஒரு சூத்திரமா மாத்தி நம்மளோட வாழ்க்கையை எப்படி சூன்யமா கொண்டு போய்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? குடியினால நம்ம வாழ்க்கையை எந்த அளவுக்கு நாம வந்து சேதாரமா ஆக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இப்ப இடையில இன்ஸ்டாகிராம்ல நம்ம வந்து ஒரு நிகழ்வை பார்த்தோம். ஒரு பெண்கள் வந்து பீர் பாட்டில வாங்கி இப்படி அக்குள்ள கட்டையில வச்சுக்கிட்டு ஓடுற மாதிரியான ஒரு நிகழ்வு. அது காமெடிக்காக பண்ணாங்களா இல்ல உண்மையிலேயே வந்து பெண்கள் அப்படி பீர் பாட்டில தூக்கிட்டு ஒயின் ஷாப்ல இருந்து ஓடுறாங்களான்னு தெரியாது. இது எல்லாமே வாலிப பருவத்துல வர்ற விளையாட்டுத்தனமான வேடிக்கைத்தனமான ஒரு நிகழ்வுகள் தான். நம்மளோட வாழ்க்கை தரத்தை வாழ்க்கை தனத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு ஃபார்முலாவும் நமக்கு அதுலதானே ஆரம்பிக்குது. நாம வாழ்ற வாழ்க்கையில பதினைந்து வருடங்கள் தான் நாம வந்து வருமானத்திலே சம்பாதிக்க முடியும்ன்ற நிலை இருக்கும் போல நம்மளோட விரயமா ஆக்கப்படுற ஒவ்வொரு நிகழ்ச்சிகள்லையும் வேடிக்கையான பல பகிர்வுகளை தானே நம்ம பகிர்ந்துகிட்டு இருக்கோம். எத்தனை பேர் மாமனிதர்கள்லாம் பல வித கட்டங்கள்ல வந்து நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துட்டு போயிருக்காங்க. நிறைய சோசியல் மீடியாவிலையும் நிறைய புத்தக வாயிலாகவும் நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்காங்க. இறை அன்பு அப்படின்ற அந்த ஒரு ஒரு மனிதர், ஒரு மாமனிதர் நிறைய விஷயங்களை அவர் ஒரு புத்தகத்துல தொடர் கதையா எழுதினா அதை நான் படிச்சிருக்கேன். நமக்கு கிடைத்த ஒரு நல்ல ஆசன்னு சொல்ல போனா எத்தனையோ வாலிபர்களுக்கு கிடைத்த ஒரு ஆசன்னா இறை அன்பு ஐஏஎஸ் அப்படின்ற ஒரு மாமனிதர் ஒரு சமீப காலங்களுக்கு முன்னாடி தொடர் கதையா புத்தகத்துல வந்து ஒரு அருமையான ஒரு பதிவுகளை கொடுத்திருந்தாரு. அந்த பதிவுகளோட தலைப்புகள்லாம் மறந்துட்டேன். அந்த பதிவுகள் மூலமா ஒரு மிகப்பெரிய வேகத்தை உந்துதலை கொடுத்துட்டே இருந்துச்சு. அந்த புத்தகத்தை அடுத்தது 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 அது வாங்கத்தேன்னு தோணுச்சு. இந்த மாதிரியா விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கும் தாங்கி பிடிக்கிறதுக்கும் தூக்கி விடுறதுக்கும் இந்த நம்ம நம்மளோட இந்த பிரபஞ்சத்துல நிறைய பேர் இருந்தும் இந்த அருமையான ஒரு வாலிப பருவத்தை நிறைய பேர் தொலைச்சிட்டு நம்மளோட வாழ்க்கையவே சூன்யமா மாத்திக்கிட்டு இருக்க அந்த ஒரு நிலையை வந்து நாம கொஞ்சம் மாத்தி அமைக்கிறதுக்கும் நம்மளோட பருவங்களை நாம வந்து உணர்ந்து கொள்வதற்கும் நாம கொஞ்சம் தயாரானோம்னா நிச்சயமா நம்மளோட நாடு மிகப்பெரிய ஒரு வல்லரசா மாறும்ன்றதை பத்தி தான் நான் வந்து சொல்லிக் கொள்றதுக்கு நான் விரும்புறேன்.